15ஆம் தேதி மாணவர் மாணவிகளை சந்திக்க நான் போயிருந்தேன். பேச எனக்கு அனுமதிக்கலை. 16ஆம் தேதி என்னுடைய மனசு ரொம்ப 17ஆம் தேதி பிள்ளையார் ஒரு 7 மணிக்கு எனக்கு கால் பண்ணாங்க. அது வேற யாரும் இல்லை, என்னுடைய அண்ணனுடைய பையனுக்கு 21ஆம் தேதி பிறந்த நாள். இன்னைக்கு காலையில் எனக்கு கால் வந்தது. ஹலோ அண்ணா, சொல்லுண்ணா. அப்படியா, சரிண்ணா சரிண்ணா, பண்ணிடலாண்ணா, பண்ணிடலாம் பண்ணிடலாம். 21ஆம் தேதி தானே, பண்ணிடலாண்ணா. நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான், அந்த அன்பான மனசு தான் கடவுள். கம்பேக் மனிதநேயம்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. வட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு.